இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் நம்முடைய இயக்கம் கிடையாது நம்முடைய கூட்டணி கட்சியோடு கிடையாது இப்ப கிடையாது சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்களும் அண்ணன் சதாசிவம் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சதாசிவம் அவர்களும் இந்த சேலம் மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டங்களை நம்முடைய அரசு செய்து கொண்டிருக்கிறது அதற்கு என்னுடைய நன்றி என்று போட்டி போட்டுக் கொண்டு பாராட்டியிருக்கிறார்கள் ஆனால் ஒற்றுமையாக பாராட்டியிருக்கிறார்கள் எப்பொழுதுமே இதே ஒற்றுமையோடு அவர்கள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும் சிறப்பான மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்பது உங்கள் சார்பாக நான் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன் அதேபோல் அண்ணன் அருளின் பேசும்போது பாராட்டிவிட்டு சில கோரிக்கைகளையும் வச்சார் அண்ணன் சதசியம் அவர்கள் பாராட்டிவிட்டு விட்டு சென்று விட்டார் அருள் அவர்கள் நான்கு வீரர்களுக்கு மட்டும் ஊக்கத்தொகை கொடுக்க நன்றி என்று சொல்லிவிட்டு முடிச்சு விட்டார் அவருக்கும் பசி போல இருக்கு இன்னும் பல திட்டங்களை துறைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த சேலம் மாவட்டத்திற்கு குறிப்பாக சேலம் மேற்கு தொகுதி கொடுத்திருக்கிறார் ஒரு மல்டி பர்பஸ் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் ஒரு சிந்தட்டிக் அத்லிக் டர்ஃப் உள்ளிட்ட முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் அந்த வசதிகளை திட்டங்களை முதலமைச்சர் அவர்கள் அவர் மறந்துவிட்டார் மேலும் சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறார் நிச்சயமாக முதலமைச்சருடைய கவனத்திற்கு அதை எடுத்து சென்று நிச்சயம் அதை செய்து கொடுக்கின்ற பணிகளில் நான் ஈடுபடுவேன் என்பதை நான் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்